ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர். இசை தொண்டு. தியாகராஜர் இவ்வாறு பல அற்புதமாக தெய்வீக பக்தி கீர்த்தனைகளை தெலுங்கு மொழியில் இயற்றியுள்ளார்கள். வால்மீகி முனிவர் ராம காவியத்தை இருபத்தி நான்கு ஆயிரம் பாடல்களின் மூலமாக ராமாயணத்தில் விளக்கியுள்ளார். அதுபோல் தியாகராஜரும் இருபத்தி நான்கு ஆயிரம் கீர்த்தனைகளில் மூலமாக ராம நாமத்தின் மகிமைகளை பாடியுள்ளார். பிரகலாத பக்தி விஜயம் மற்றும் நௌக சரித்திரம் என்ற இரண்டு இசை நாடகங்களையும் இயற்றியுள்ளார். இறுதி நாட்கள். இவருடைய மகள் சீதாலட்சுமிக்கு பிறந்த ஒரு ஆண் வாரிசு சில ஆண்டுகளுக்கு பின் மறைந்து விட்டதால் தியாகராஜரின் நேரடி வம்ச விருத்தி என்று எவரும் இல்லாமல் போய்விட்டார்கள் என்பது காரணம் கண்டறிய முடியாத மற்றொரு தேவ ரகசியமாகும். தியாகராஜர் ஜனவரி ஆறாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு புஷ்ய பகுல பஞ்சமி தினத்தன்று திருவையாற்றில் தம்முடைய இல்லத்தில் ராமநாம இசையை பாடியே சமாதி நிலையை எய்தினார். திருவையாற்றின் காவிரி நதிக்கரையோரம் சமாதியை கட்டுவித்து அதில் தியாகராஜரின் உடல் அடக்கம் செய்விக்கப்பட்டது. அதன் பின் தியாக பிரம்மத்தின் நினைவாக ஒரு மணி மண்டபம் ஒன்று கட்டுவிக்கப்பட்டது. தியாகராஜரின் நினைவாக வருடா வருடம் நடைபெறும் ஆராதனை இசை விழாவில் கர்நாடக இசை வித்வான்களான வயலின், வீணை, புல்லாங்குழல், நாதஸ்வரம், மிருதங்கம், கடம் இவர்கள் அனைவரும் அந்த தெய்வீக இசை மேதைக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரக்கணக்கான கர்நாடகா இசை கலைஞர்கள் ஒரே மேடையில் ஒன்றாக அமர்ந்து தியாகராஜரின் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பக்தியுடன் பாடி பக்தர்களை பரவசப்படுத்தி வருகிறார்கள். தியாகராஜரின் யோக முறைகள். தியாகராஜர் வெறும் பக்தி கீர்த்தனைகள் இயற்றும் பஜனை சம்பிரதாயத்தின் வழிமுறையில் வந்தவர் அல்லர். அல்லது கர்நாடக இசை கச்சேரிகளை நிகழ்த்தி இசைப்பிரியர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்த விரும்பியவரும் அல்ல. அவருடைய தெய்வீக உபாசனை முறை என்பது தனித்தன்மை வாய்ந்தது. தியாகராஜர் சென்ற தெய்வீக ஆராதனை முறையை இதுவரை துணிந்து பின்பற்றியவர் எவருமில்லர். அவர் கடைபிடித்த நாதோபாசனை என்பது ஜீவ பிரம்ம ஐக்கிய முறைகளை தழுவியதாகும். சிறுவயது முதலே ராம பக்தியில் திளைத்து வந்த அவருடைய பக்தி தொடர்ந்து வளர்ந்து முற்றி பக்குவமடைந்து பரபக்தி அல்லது நிஷ்காமிய பக்தியில் சென்று லயித்தது.
சதா சர்வ காலமும் இறைவனின் திருவடிகளையே சரணடைந்து பிரம்ம விருத்தியின் நிலைகளிலேயே இருப்பதற்கு ஒப்பாகும். மனிதனுக்கு பூலோக நினைவுகளையும் கர்ம வாசனைகளையும் அளிக்க வல்ல மனோவிருத்தி, சித்த விருத்தி போன்ற நிலைகளை யாவும் அறியாமை, அஞ்ஞானம் மற்றும் தேக உணர்ச்சியிலேயே கிடத்தி அதிலேயே ஊறி திளைத்து கிடக்கும் ஆணவம் போன்ற இவை அனைத்தையும் தாண்டி தெய்வீக நினைவுகளை அளிக்க வல்லது பிரம்ம விருத்தி என்பதாகும். இம்முறையே இம்முறையே தியாகராஜர் கடைப்பிடித்ததனால் தன்னை தேடி வந்த அரசரின் பொன் பொருளை அந்தஸ்தையும் உதறி தள்ளினார். பரபக்தி அளிக்கும் பிரம்ம பாவனை, ஐக்கிய பாவனை போன்ற ஸ்ரீவித்யா உபாசனையின் யோக மார்க்கம் அளிக்கும் உயர்நிலைகள் நிலைகளை தியாகராஜர் தனக்குள் தரித்து கொண்டார். அமரகவி சித்தேஸ்வரரும் பத்து வயது சிறுவனாக இருக்கும்போதே பிரம்ம பாவனை மற்றும் இறை அனுபூதியில் ஒடுக்கம் காணும் ஐக்கிய பாவனை போன்ற இந்நிலைகளை எல்லாம் அனுபவித்து வந்தார். பிரணவ சித்தி மனிதனுக்கு ஆன்மீக முன்னேற்றத்தில் பரிணாம வளர்ச்சியை ஸ்பிரிச்சுவல் இவோல்யூஷன் காண உதவுவது நாதோபாசனை என்பதாகும். ஆனால் மக்கள் நினைப்பது போல் அது வெறும் பக்தி பஜனை பாடல்களின் மூலமாக நாதோபாசனை சித்தியை அடைந்து விடலாம் என நினைப்பது வெறும் கற்பனையே ஆகும். நாதோபாசனை என்பது நம்முடைய ஸ்தூல தேகத்தின் இயக்கத்தினால் சிறை பிடிக்கப்பட்டிருக்கும் அல்லது தன்னிலை மறந்து சுய உணர்வின்றி கிடக்கும் சித்தம் ஜடத்திலிருந்து விடுதலை அடையும் வழிமுறையே ஆகும். படைப்பு தத்துவத்தில் மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய இம்மூன்றும் அந்த காரணங்களையும் தாண்டி இவ்வாறு விடுதலை பெற்ற சித்தம் அதன் சுய உணர்வினை யோக சாதனையில் பெற்ற பிறகு நாதத்தின் வசமாகிறது. நாதமே இப்பிரபஞ்சம் அனைத்தும் எங்கும் எதிலும் நீக்கமற பரவி நிற்கும் தெய்வத்தின் அளப்பரிய சக்தியின் பேராற்றல் ஆகும். நாதம்தான் இந்த பிரபஞ்ச உற்பத்தியின் முதல் காரணமாக விளங்கும் ஓங்காரம் என்ற சப்த பிரம்மனின் இயக்கத்தை உணர்ந்து கொள்வதாகும். அதுவே பிரணவம். நாமெல்லோரும் நினைப்பது போல் அவ்வளவு சுலபத்தில் இதனை தொட்டுவிட இயலாது. அதற்கு பல்வேறு யோக சாதனைகள், யோக மார்க்கங்கள், யோக சித்திகள் என பல நிலைகள் கடந்து சென்று சுய அனுபவத்தின் மூலமாக அடையும் விஷயங்களாகும்.
தியாகராஜர் பிரம்ம பாவனை பாவனையில் பல ஆண்டுகள் திளைத்து நாத பிரம்மமாக விளங்கும் ஓங்காரத்தின் இயக்கத்தை அறிந்து பிரணவத்தை அடைந்தார். பிரணவமே ஸ்ரீமன் நாராயணனின் தாமரை பாதார விந்தைகளை விந்தைகளை அடைவிக்க வல்லதாகும். நாதோபாசனையின் முக்தி. அமரகவி ராஜயோகத்தின் உச்சகட்ட நிலையை தொட்டு எண்ணத்தின் மறு பிரதிபலிப்பாக விளங்கும் பேச்சின் மூலமாக உயர் மூச்சின் ஆற்றலை தனக்குள் தக்க வைத்து கொள்ளும் முறையை நாதோபாசனை சித்தியில் பல சோதனைகளை கடந்து வெற்றி பெற்றார். தியாக பிரம்மம் சென்ற நூற்றாண்டில் கடைபிடித்த பேச்சின் மூலமாக நாதோபாசனையை சித்தி காணும் வழிமுறையிலேயே அமரகவியும் அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றிச் சென்றுள்ளார். தியாக பிரம்மம் அவர் வாழ்ந்த காலத்தில் மிகவும் பிரபலமாக விளங்கிய கர்நாடக இசையின் வழியிலேயே சென்று தெய்வீக கீர்த்தனைகளை பக்தி ரசத்துடன் இயற்றி தெய்வீகத்தை மனிதன் தரித்து கொள்வதற்கு இப்படியும் ஒரு புதிய பாதை அல்லது யோக மார்க்கம் உள்ளது என்பதை நிரூபித்து கூறியவர். அந்தர்யாமியின் திருவாக்கினை யோக நித்திரையில் பெற்று பல தெய்வீக கிரந்தங்களை இயற்றி இயற்றிய அமரகவி தியாகராஜர் இயற்றிய இருபத்தி நான்கு ஆயிரம் இராமபக்தி கீர்த்தனைகளுக்கு இணையானது அவருடைய நூல்களமாகும். இரண்டிற்கும் உள்ள ஒரே வித்தியாசமானது தியாகராஜருடையது அக்காலத்திற்கேற்ற தெய்வீக பக்திரச கீர்த்தனைகள். அமரகவியின் நிஜானந்த போதம் தற்கால நடைமுறைக்கேற்ற உரை உரைநடை வடிவில் வெளிவந்த திவ்ய நூலாகும். ஆக இம்மகான்கள் இருவருடைய நூல் ஆக்கங்களுக்கும் உறுதுணையாக நின்றது அந்தர்யாமியின் திருவாக்கே என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனவே இம்மகான்கள் இருவரும் அடைந்தது நாதோபாசனையின் முக்தி என்ற ஒப்பற்ற யோக சாதனையாகும். எண்ணத்தை அடியோடு ஓய்வு கொள்ள செய்து அதன் மூலமாக மனதின் விகாரங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி சித்த சலனம் அடியோடு நின்றுவிட்ட நிலையில் மனம் நிர்வாண நிலையை எய்துவதுதான் முக்தி என்பதாகும். இந்த மகத்தான யோக சாதனையின் முறையே சிற்றறிவை மனதின் பிடியிலிருந்து விடுவித்து அதன் சுய உணர்வின் நிலைக்கு திரும்பவும் கொண்டு செல்வதற்கு சமமாகும். நன்றி, வணக்கம்.